Hi friends, welcome to Jinitha's lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் கடையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா வாங்க. இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். நான் வந்து மீடியம் சைஸில் ஒரு பீர்க்கங்காயை நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். 50 கிராம் வந்து பாசிப்பருப்பு, 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். நான் வந்து இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் கடையல் வந்து மண் சட்டியில் தான் செய்கிறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பருப்பை நல்லா கழுவி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பருப்பு ஓரளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம மிச்சம் இருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மண் சட்டியில் செய்கிறப்போ அந்த கடையல் வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு வந்து முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம இது கூட போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பருப்பு கடையிற மத்தை வச்சு நல்லா கடைஞ்சோம் அப்படின்னா சூப்பரான பீர்க்கங்காய் கடையல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த தண்ணி கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு கடைஞ்சோம் அப்படின்னா கடையிறக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பருப்பு கடையிற மத்து இருந்துச்சுன்னா அதில் நல்லா கடைஞ்சிக்குங்க. ரொம்ப நைஸாக கடையாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக கரைஞ்சிங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி இது கூட ஊற்றி நம்ம வந்து இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இது நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்து போட்டு தாளித்து விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சது இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொடியை கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல்லாம் போட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பீர்க்கங்காய் கடையில் வந்து இது கூட ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான பீர்க்கங்காய் கடையல் ரெடி. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.